கத்தர் நம்முடைய வாழ்க்கைக்குள்ளே வந்து அவர் கிரியை செய்யும்போது, நம்மளை ரெஸ்டோர் பண்ணும்போது, இந்த இழந்து போன அந்த வருஷங்களில் நம்ம இழந்தோம் பாருங்க. எத்தனை வருஷத்தை இழந்துட்டோம், எவ்வளோ எனர்ஜி இழந்துட்டோம், எவ்வளோ முயற்சிகளை வீணாக்கிட்டோம், எவ்வளோ காலங்களை வீணாக்கிட்டோம், போச்சே அப்படின்னு நினைக்கிறோம். கத்தர் சொல்கிறாரு, என் கிருபை உன் கூட இருந்தா எத்தனையோ வருஷத்தை இழந்திருப்ப, அதை கொஞ்ச நாட்களில் திருப்ப முடியும். இழந்ததை கர்த்தருடைய ஆசீர்வாதம் பாருங்க. எத்தனையோ வருஷத்துல சம்பாதிக்கிறத சில மாசங்கள்ல சம்பாதிக்க கூட கத்தர் கிருபை செய்வார். இழப்பை பற்றி பெருசா லேமெண்ட் பண்ணக்கூடாது, புலம்பக்கூடாது. இழந்திருக்கலாம், ஆனால் ரெஸ்டோரேஷனை நம்ப வேண்டும். கத்தர் எல்லாத்தையும் திருப்பி கொடுப்பார் என்பதை நம்ப வேண்டும். நான் நம்புகிறேன், திருப்பி கொடுப்பார் என்பதை நம்ப வேண்டும். கத்தரால் முடியும், கத்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. அப்படி திருப்பி கொடுக்கும்போது என்ன ஆகும்? சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள்.